ஒரு வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் தான் பார்க்க போகிறோம். வேலைவாய்ப்பு விவரங்கள் பார்க்குறதுக்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? வேலைவாய்ப்பு எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் மாவட்ட நல்வாழ்வு சங்கம், நீலகிரி மாவட்டம். சரிங்களா? மக்கள் நல்வாழ்வுத்துறையில். சரிங்களா? இது பார்த்திங்கன்னா ஒப்பந்த அடிப்படையிலான பணி தான். நிறைய பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்திருக்கு. நீங்கள் விண்ணப்பிக்க அந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு திங்கட்கிழமை அன்றைக்கி மாலைக்குள்ளே உங்களுடைய விண்ணப்பம் வந்து வரவேற்கப்படுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த டேட் ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்குது. அந்த நாட்களுக்குள்ளே நீங்கள் இப்போ வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், ஆடியாலஜிஸ்ட்டு ஒரு post, audiometric assistant, speech therapist, physiotherapist, audiologist, speech therapist இப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பணியிடங்களுக்கான அறிவிப்பு, ஒப்பந்த அடிப்படையிலான பணியிடங்களுக்கு அறிவிப்பு வெளிவந்திருக்கு. லேப் டெக்னீஷியனு பாருங்கள், dental technician, multi purpose health worker, O T assistant, security worker, hospital attendance. சரிங்களா? இதெல்லாம் கல்வி தகுதி பார்த்திங்கன்னா பக்கமே கொடுத்துருக்காங்க. எயித்து பாஸ்லேருந்து கேட்டிருக்காங்க. அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே பாரு இவங்க பக்கத்தில் ஊதிய விவரமும் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? வெப்சைட்டோட லிங்க்கு நோட்டிஃபிகேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். படித்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பதவி முற்றிலும் வந்து தற்காலிகமானது. அதாவது சொல்லி எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது. சரிங்களா? நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அப்ளிகேஷன் அந்த டேட்குள்ளே நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிடுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.